மரக்கறி சாப்பிடலாம் ஹோட்டலுக்கு வந்து.
தயிர் சாதம்,
தயிர் சாதம்,
தயிர் சாதம், அதுக்கு பாருங்க மாங்காய் ஊறுகாய்,
மாங்காய் ஊறுகாய்.
ம் ரைஸ் கொஞ்சம் தான் வச்சுக்காங்க. நம்ம
இவ்வளவு கறி ஐட்டம் வச்சிருந்தா இல்லை அப்படின்னு ரைஸ் இருக்கு பாருங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம். ஓப்பன் பண்ணுங்க ஒரே டைம். ஃபுல்லாக எல்லாமே கண்ணாடி ஆளே இருக்குன்னு கண்ணாடி ஐட்டம். ஓகே, பார்த்து Bank of Ceylon, Bank of Ceylon head office. என்ன எவ்வளவு அழகாக இருக்கு. அப்படியே நல்ல பார்க் கூலாக இருக்கு.
நடுவுல
இப்போ வந்து நாங்கள் லோட்டஸ் டவர் பார்த்துட்டு அப்படியே வந்து இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, நாங்கள் இப்போ மரக்கறி சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். இப்போ போயிட்டுருக்கிறோம். போயிட்டு இருக்கும்போது தான் இதில் வந்து எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதான அழகான காட்சிகளையும் வந்து உங்களோட பயந்து கொண்டு வர்றோம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளவு அழகான இடம். இங்கே வந்து நல்ல பார்க் எல்லாம் இருக்குது. ஸோ என்ன ஓகே, இங்கே இதில் வந்து பார்க்கலாம் அந்த லோட்டஸ் டவர் தெரியுது. பார்த்தீங்களா? எங்கே போனாலும் காருக்கு குறைவில்லை. இங்கால பெரிய பெரிய பில்டிங்ஸ்.
போலீஸ் ரிப்போர்ட் போலீஸ் நிற்கிறவங்க அதெல்லாம் தெரியும்
இவ அங்கே திரும்ப இங்கே பின்னுக்கு வா.
எங்களுக்கு எல்லாம் தெரியும். போலீஸ் நிற்குது, ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நிற்குது.
அதனால இருக்கலாம் ஒரு
வாவ், நல்ல அழகான பார்க் இருக்குது என்ன.
நிறைய குடிச்சு சோறு
ஆமா, அந்த கோல்ஃபேஸ் அந்த மாதிரி கணக்கு
ஓ மேம், லவர்ஸ் டே தானே இன்றைக்கு. ஆல்வேஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்களும் வந்து ஈவினிங் டைம் தான் நீங்கள் வருவோம். இப்போ வந்து சாப்பிட போயிட்டு இருக்கிறோம்.
போயிடுமா?
போட்டா
நேர போட்டோம்னா
இந்த வெயில் டைமிலே இந்த பீச்சு அதில் அந்த வளையந்திய சிங்கம் அதுதான் லவர்ஸுக்கு.
அவங்களுக்கு வெயில் என்ன, மழை என்ன, இதான் உடைஞ்சது என்ன?
ஓ, இங்கே பாருங்க.
அடையாள ஆனந்த பவன்
பின்னாடி தாண்டி வந்துட்டீங்க.
பின்னாடியா?
எங்க
பார்த்தீங்களா?
ஒரு 100 மீட்டரும் இல்லை, அப்படியே திருப்பி போனீங்க.
ஓகே, நன்றி நன்றி.
இப்போ கடற்கரை ரோட்டால் தான் நாங்கள் இப்போ ஒரு வெஜிடபிள்ஸ் ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அட்ரஸும் வடிவாக சொல்லிட்டுனா 100 மீட்டர் எனக்கிட்ட இருக்குமென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இவ அப்படி இருக்குது வெயிலில் கடற்கரை அலையில பார்க்குற ஒரு சுகம். நல்லா காற்று அடிக்குதில்ல, நல்லா இருக்குதுண்ணே.
நல்லா இருக்கு.
இதில் இருக்கிற மரம் என்ன மரம்? தேக்கம்.
இல்ல புளி.
ஆ, புளி. கொழம்புலே தான் புளி மரம் என்ன.
ம்.
ஆ,
இந்த இருக்கு
அங்கே பார்த்தியா கடலில்?
சுத்தம்.
இங்கே வந்துட்டுது. நாங்கள் வந்ததான ஹோட்டல். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் வெள்ளவத்தை பீச்சுக்கு முன்னால் இங்கே வந்து நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து மரக்கறி சாப்பிட்றான ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் வந்திருக்கோம். சரியாக வந்து இப்போ சாப்பாடு நேரம். அது மட்டும் இல்லாமல் லோட்டஸ் டவர் சுற்றி எல்லாருமே களைச்சி போட்டோம். அப்போ வந்து சரியாக பசிக்குது. இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஃப்ரைடே ஸ்பெஷலாக நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் லஞ்ச் தான் சாப்பிட போகிறோம். இப்போ அங்கே அம்மா, சுபாஷ், ஜீவா எல்லாம் போயிட்டு சாப்பாட்டுக்குரிய ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் போய் இந்த ஹோட்டல்லே வந்து என்னென்ன ஸ்பெஷல் எல்லாம் பார்ப்போம் வாங்கோ. பாருங்க, இங்கே வந்து கூடவே எல்லாமே ஃபாரின்ஸ் தான் வர்றது. முன்னுக்கு இருக்க வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும் என்ன. இதில் வந்து எல்லாமே ஸ்வீட் ஐட்டம் தான். ஸ்வீட் ஐட்டம் தான் இதுக்கு பாருங்க. நாங்கள் இதுவரையும் கன்றாத நல்ல வேல்யூவான ஸ்வீட் ஐட்டம். இங்கே வந்து கூட ஃபாரின் ஆக்கள் இருக்காண்டி எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிடும். பார்த்தீங்களா? அல்வா, ஸ்வீட் ஐட்டம் நல்ல வகை வகையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால்
ரோஜா.
இதெல்லாம் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதானே. இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குன்னா அம்மா உடனடியாக பார்க்க வந்துட்டோம். இந்தியன்
எது?
பால்கோவா
இதா பால்கோவா. என்ன விலை? என்ன விலை?
பீஸோ
கப்லையா?
கப்லையா?
இது 500.
இவ்வளோ 500.
இதுக்கு என்ன பேர் சொல்றது? போலி. போலி போலி.
எனக்கு இதெல்லாம் 100 தாங்க. அது மட்டும்
அப்படி காய் மாதிரி வச்சு வச்சுட்டு இது ஒரு ஸ்வீட்ஸ் நட்ஸுகள் போட்டு பாதாம் அதெல்லாம் போட்டு ஸ்வீட்டு. கறி லீவ்ஸ் தொக்கு, கருவேப்பிலை தொக்காமே.
கருவேப்பிலை, கத்தரிக்காய், வெங்காயம், புளியம்பழம், இஞ்சி எல்லாம் கிடக்கு.
ஒவ்வொரு இதில் வந்து ஒவ்வொரு வகையான தொக்கு, இன வகை தொக்கு அண்ட் வெஜிடபிள்ஸ் தொக்கு. சுட சுட இருக்கு மற்றது ஒரு கப் ரைஸுக்கு எவ்வளோ வகையான கறி, மற்றது வந்து ஒரு இனிப்பு ஐட்டம், பெரிய பப்படம் எல்லாமே இருக்குது. பாப்பம் வாங்க.
அப்பளத்தின் பெருசு பாருங்க.
ஃபஸ்ட் டைம் அப்படி ஒரு அப்பளம் பார்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வரும்.
அந்த மற்றது வேற இல்லையா?
ஹேர் வாஷ் பண்ணுறது இது யார் ஒழுங்கு செய்தது?
உங்களுக்கு எல்லாம் இருக்கு.
என்னது என்ன லெமன் ரைஸ், லெமன் ரைஸ், இது தயிர் சாதம், இது
தயிர் சாதம், சாம்பார் சாதம்,
சாம்பார் தான், சாம்பார் சாதம். அப்புறம் வந்துட்டு
சப்பாத்தி,
சப்பாத்தி, பப்படம்,
ஸ்வீட்,
இது வந்து பொரியல், சாம்பார்,
பொரியல். உங்களுக்கு இது பப்படம்.
இது பப்படம்.
உங்களுக்கு பெரிய பப்படம் வேணுமா?
இல்லை இல்லை வந்து
வேணுமென்னா எடுத்துக்கலாம். ஒரு பப்படம், பெரிய பப்படம்.
இது வந்து அம்மா இங்கால வந்து சொல்லிடுறாங்க. எவ்வளோ குட்டி குட்டி டிஷ்ஷு.
அவருக்கு தயிர் சாதம்.
யாருக்கு? தயிர் சாதம்.
இது அப்படியே சார்.
அப்படியேதாங்க. இது ஒரு ஆளுக்கு இல்லையா? இதுதான் ஒரு ஆளுக்கு. அம்மா எடுத்து கொண்டு டேஸ்ட் பண்ணி
அதான் பண்ண
இது தயிர் சாதம்.
இது வாங்க காட்டுறேன் தயிர் சாதம் அப்படின்னு.
தயிர் சாதம்,
தயிர் சாதம், அதுக்கு பாருங்க மாங்காய் ஊறுகாய், இதுவும் ஒரு பொரியல்.
வாழைக்காய் பொரியல்.
இவருக்கு இல்லை,
அப்புறம் ஜீவா என்ன ஒழுங்கு பண்ணீங்க, ஆர்டர் கொடுத்த நீங்க பசிக்கலையோ?
அவருக்கு இல்லை, அவர்
காரணமே ஜீவா பசிக்கல தெரியுமா?
ஆனா
அது வெள்ளிக்கிழமை வேணா பசியே விழுது.
ரெண்டு பேருக்கும் அங்கே வேணுமா?
ஐஸ்கிரீம் குடிச்சிட்டேன். இல்லை அவரும் சாப்பிடுவார், இதுல பிரச்சனை இல்லை.
இல்லை, அவருக்கு அங்கே வேண்டிக்கிறேன்.
அங்கே
நான் பிறகு சாப்பிட்றேன்.
அம்மா இங்கே இந்த சாதம் எடுக்கல.
இவ்வளோ எடுத்துட்டேன்.
நோ எடுங்க எடுங்க.
இந்தாருங்க எடுத்த இடம்.
இதுல என்னென்ன பிடிச்சிருக்குன்னு மட்டும் எடுங்க.
எனக்கு ஓகே, நான் எதிர்பார்த்தது ஓகே.
என்ன தயிர் சாதம் எடுங்க.
நீங்களும் ரைஸ் போட்டு சாப்பிடுங்க.
இந்த தயிர் சாதம் எடுங்கோ. நாங்கள்
நான் எடுத்துட்டேன். கொஞ்சம் கால் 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 இனி ஒன்றும் பண்ண
இந்த லெமன் ரைஸ் நல்லா இருக்கு சாப்பிட.
அதை எடுத்துட்டேன். எனக்கு லெமன் ரைஸ் பெருசாக பிடிக்கும்.
சாப்பிடுங்க.
என்னண்டா
ஆனால் இது சாப்பிடல ஸ்வீட் பிரெட் அல்வா.
என்ன இல்லை?
பொரியல் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், பேச பேச இன்னும் இருக்கு.
இந்த என்ன சாம்பார் இருக்கு இருக்கா?
நீங்களும் இதில் எடுத்து சாப்பிடுங்க.
இந்த டீ சாப்பிடலாம். ஊறுகாய் ஊறுகாய் எப்படி இருக்கு?
இது பூசணிக்காய்.
மாங்காய் ஊறுகாய் பாப்போம். மாங்காய் ஊறுகாய்.
ம்
என்னங்க ஊறுகாய்?
நெல்லில் இருக்கம்மா.
ம்
அந்த அதை விட
வாவ்.
இதில் எத்தனை குலசாதம், தயிர் சாதம்,
இல்லை, இதுதான் தயிர் சாதம்.
இது குலசாதம்.
தயிர் சாதம், குழம்பு சாதம், லெமன் ரைஸ்.
இல்லை இல்லை, தயிர் சாதம் அது சாம்பார் சாதம். சாம்பாரை செய்து அதுக்குள்ள ரைஸ் போட்டுக்கின்றது. குல சாதம் அது இல்லை.
சூப்பர் தயிர் சாதம் சூப்பர். தயிர் சாதத்துக்கு வந்து கஜு இல்லாமல் இருக்கு.
தம்பி
ஆனால் எனக்கு இந்த பப்படம் தான் கொஞ்சம்.
பப்படம் தம்பி பப்படம் கேட்டு பப்படம் கேட்டு நான் எவ்வளோ நல்ல மாதிரி
நான் இதுவும் நல்ல சொப்டாக இருக்குது. போட்டு சாப்பிடு. இது என்ன கறி அம்மா?
இது சாம்பாரா இருக்குது பாருங்க. இல்லையா?
மரக்கறிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்பளம் வந்து பெரிய அப்பளம் முகத்தையே மறைச்சிட்டு.
நல்லா இருக்கா?
அபியும் ஜீவாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைன்னுட்டு தாங்களும் மச்ச சாப்பாடு ஒரு பிடி பிடிக்குவோம்னு வெயிட் பண்ணேன். நான் பார்க்குறாங்க நிற்கலாம், என்னடா வகை வகையாகவே சாப்பிடினா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடலன்னு சொல்லிட்டு மச்ச சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். என்ன நாங்களும் கேட்டு தான் பார்த்தோம் மேடம், இதில் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, அதில் சாப்பிடுங்கன்னா எதுவுமே வேண்டாமா. நல்ல ஒரு மச்ச சாப்பாடு சாப்பிட போயினேன். அதோடய பாருங்க, ஒன்றும் தெரியல. அது பிரசாதம் என்ன சொல்றது, தயிர் சாதம் வேணாமா? வேணாம். போலி போலி ஒன்றும் வேணாம்.
ஒன்றும் வேணாமா?
சரி பார்ப்போம். விட்டா காணும், ஆக்களை விட்டா காணுமா?
அப்போ அம்மா அந்த சாப்பாடு பார்த்தீங்களா எத்தனை வகை ரைஸ் கொஞ்சம் தான் வச்சுக்காங்க நம்ம.
இவ்வளவு கறி ஐட்டம் வச்சிருந்தா இல்லை அப்படின்னு ரைஸ் இருக்கு பாருங்க.
பெரிய மீல்ஸ் இருந்தா இன்னும் பெரும் சாரு.
ம்
பெரிய மீல் எடுத்தேன்னா சுத்த பேர அடுக்கி இருக்கு.
ஆமா, இன்னுமா? அது நார்மல்
1500 வேஸ்ட்.
பெஸ்ட்.
இது நோமல் சின்ன என்னண்ணா.
என்ன இதில் இன்னும் பாருங்க, இவ்வளோ ஐட்டம் சாப்பிடவே இல்லை.
ம்
நான் இன்னும் இந்த அப்பளமே சாப்பிட முடிக்கல. ஆனால் உண்மையாக எல்லாமே நல்ல சாப்பாடு, அதனாலே டேஸ்ட் பண்ணக்கூடாது. உயர்தர இந்திய சைவ உணவகம். இங்கே இருக்கிற எல்லா ஐட்டமும் வந்து இந்திய ஐட்டம். என்ன ஓகே, வடிவா திருப்தியான ஒரு பெரிய ஸ்பெஷலை வந்து வடிவா முடிச்சிட்டோம். நல்ல சூப்பரான இந்தியன் உயர்தர சைவ உணவகத்தில் வந்து வடிவா சைவ உணவு சாப்பிட்டாச்சு. அம்மா தானே நான் பெரிய ஒரு ஹோட்டல் ரெண்டு வாடினா உண்மைக்குமே சாப்பாடு சூப்பர். அடையார் ஆனந்த பவன்.
திருப்போடும் போது
இப்போ வந்ததுக்காமே நல்ல உயர்தர இந்தியன் சைவ உணவகத்தில் வந்து நல்ல ஒரு ஃபுல் கட்டு கட்டி ஆச்சுது. உண்மைக்குமே அங்கே இப்படி என்ன ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்ஸை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிட்டுது நல்ல சாப்பாடுகள் இருக்குமோன்னு. அதே மாதிரி இப்போ நாங்கள் சாப்பிட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்பா என்ன சொல்ற, தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், அதோட வந்து பொரியல், ரசம், தயிர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன முகத்தோட பெரிய அப்பளம்னு சொல்லிட்டு இவ்வளோ வகையாக வகையாக சாப்பிட்டுட்டு உண்மைக்குமே மித மிஞ்சி நாங்கள் என்ன சில சாப்பிடலாமாட்டு வச்சுட்டு வாரோம். உண்மைக்குமே நாங்கள் காலையிலேருந்து இப்போ நேரம் வந்து 1 மணிக்கு மேலே ஆயிட்டு இந்த நேரம் வரைக்கும் நல்ல ஒரு என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறோமுங்க. இந்த பயணத்தை வந்து நல்ல சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வந்து இந்த லவர்ஸ் டே ஸ்பெஷலில் வந்து நாங்களும் இப்படி எல்லாம் கொண்டாடுற மனுஷன்.
இது மறக்கிறாது.
என்னது இதேனால ஓ அம்மா கூட சேர்ந்து இந்த லவர்ஸ் டே
இதே மறக்கல, திருப்பி வார வருஷம் நாங்கள் ரோட்ல நிற்க மாட்டோம், வேற எங்கேயும் நிற்போம்.
அங்க நிக்கல உங்களுக்கு தெரியும்.
வந்து இப்படி நாங்கள்
ஆ
நினைப்பீங்கள் இந்த வருஷம் இந்த போன வருஷம்
எப்பவுமே இருக்கா திரும்ப அவங்கள்ட்ட வீடியோ இருக்கா ஆன் பண்ணி பார்ப்போம். பார்க்க அதை நாங்கள் ஞாபகப்படுத்தி எடுத்துக்குவோம். ஸோ உண்மைக்குமே வந்து நல்ல சந்தோஷமான நாளாக அமைஞ்சிருக்குது.
எத்தனை அலர்ட் பண்ணுது,
அதே நேரம் பக்கத்தில் இருக்க ரெண்டு குட்டீஸுங்க வந்து ஒரு வயிற்று எரிச்சலாக இருக்குது.
அலர்ட் பண்ணுது,
அவங்க நான் மைண்ட் வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்குது.
அலர்ட் பண்ணுதுடா.
கவலை வேணாம் குட்டிங்களா, சித்தப்பா சொல்லிட்டார். இப்போ போயிட்டு கார் பார்க்கில் காரை விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து முதல் வேலை ரெண்டு பேருக்கும் வந்து நல்ல ஒரு மச்ச சாப்பாடு வேண்டி தரேன்னு தான்.
சரி சரி, நான் காரோட நின்று
நீங்களும் வந்து வடிவாக சாப்பிட்டுலாம் ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் டைம் நாங்கள் வந்து கடற்கரைக்கு போக போகிறோம். ஸோ இந்த நாள் இன்றைய நாள் வந்து ஃபுல்லாக நல்ல ஒரு என்ஜாயான நாளாக தான் இருக்க போகுது. மற்றது வந்து அம்மா பற்றி சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்கிறது, அங்கே லண்டன்லேயே வந்து டிரைவிங் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு முன்னுக்கு தான் இருக்கிறா.
நாங்கள் அப்பா வச்சிருந்த இடமெல்லாம் பஞ்சாபம் தான்.
இப்போ இருந்துட்டு லெஃப்ட் சைடு திருப்புங்க, ரைட் சைடு திருப்புங்க, இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒரு இடங்களாம் இப்போ வந்து சுவாசு காட்டிட்டு உண்மைக்குமே முன்னுக்கு அம்மா இருக்கிறது பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது சுவாசுக்கு வந்து.
நேராக போய் அதுதான் மதுரைதாலே போய் அதுலேயும் போய் போனால் அங்கே அதுதான் கரையமங்கலம் நேரம்.
இப்போ ரூமில் நானும் அபியும் இருக்கிறோம். சுவாசும் ஜீவாவும் வந்து வெளியில் போயிருந்தோம். கார் பார்க்கிங்கில் வந்து காரை வந்து பார்க் பண்ணி போட்டு அப்படியே அம்மா வந்து பக்கத்தில் அதை கொண்டு போகிறதான ஒரு சில பொருட்கள் வேண்டணும். அப்போ சுவாஸ் நீங்கள் வேணாம், இப்போ வந்து சரியான க்ரௌடாக இருக்கு ரோடில், சரியான டிராஃபிக் டைம். அப்போ சொல்லிட்டு இருந்தா நீங்கள் வேணாம், நானே வந்து போயிட்டு அதாவது நடந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டா கொஞ்சம் திங்ஸ்கள் வேண்டுறதுக்காக. நானும் அபியும் வந்து ரூமில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் நல்ல வடிவாக அதாவது இந்தியன் ஹோட்டலில் போயிட்டு வடிவாக மறக்கிற சாப்பாடு சாப்பிட்டு வந்துட்டோம். அபியும் ஜீவாவும் சாப்பிடல தானே. அப்போ சுவாசத்தை கூட்டிகிட்டு போட்டார், வாங்கோ என்ன சாப்பாடு வேண்டித்தாரன்னு சொல்லி ஜீவா போயிட்டான். இவன் வந்தால் தான் தெரியும். நான் போய் அனுஷு அக்காவுக்கு கொஞ்சம் என்னடாப்பா மரக்கறி அறவே சாப்பிட்றதே இல்லை. உண்மைக்குமே நல்ல சாப்பாடு அது. நான் நெச்சே பார்க்கல கொஞ்சம் கூட. நான் நல்ல சாப்பாடுன்னு சொல்ல அங்கே அவி நின்று சிரிக்கிறான். கழுதைக்கு தெரியுமோ கற்பூர வாசனைன்னு தான் சொல்ல வேணும். எவ்வளோ வகையான சாதங்கள் எல்லாம் இருந்தது. ஒவ்வொன்றுமே அப்படியே சாப்பிட அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. நல்ல நட்ஸுகள் எல்லாம் போட்டு நல்ல டேஸ்டாக இருந்தது. நல்ல ஆரோக்கியமான உணவு. சரி, அப்போ அவங்க சின்னாக்க தானே மச்சந்தான் விரும்புகிறாங்க. கூட்டி கொண்டு போயிட்டேன், நீ வந்தால் தான் தெரியும் என்ன போய் வேண்டி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவ வந்து சாப்பிடும்போது பார்ப்போம். அதாவது வந்து சோடாவும் என்ன 7 அப் சோடா, 7 அப் சோடா, 2 பார்சல் சாப்பாடும் கறியும் இருக்குது. என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமே பசங்களா. சுட சுட இருக்கே, பார்ப்போம். ஓப்பன் பண்ணுங்க ஒரே டைம் பார்ப்போம். வாவ், நல்ல கேரசாரமான சாப்பாடு தான் ஜீவாண்ட விருப்பத்துக்கு அமைய. ஜீவா இதுக்காக தான் தவிச்சிட்டு இருந்தேன்.
ஆ கொத்து சிக்கன் கொத்தா?
ம். கொத்து.
ஆ ஆ பீஃப். பார்த்தீங்களா, நல்ல உரைப்பான பீஃப் கொத்து என்ன? ஆ சரி சாப்பிடுங்கோ. இதற்குத்தானா ஆசைப்பட்டாய் பாலகுமாரா? சுட சுட இருக்குதோ உண்மையாவோ? இதே ஏற்கனவே இவ்வளோ உரைப்பா இருக்கு, குழம்பு முட்டை சாப்பிட போறீங்க? ஆ ஆ குழம்பு தேவையில்லைண்ணே. இப்படி ஜீவா அப்போ மிரக்கறி சாப்பிடல. கேரசாரமான மாட்டிறைச்சி கொத்து சாப்பிட்றான். எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வெறுப்பு தான் முன்னுக்கு நிற்கும்.
ஆ முறைப்பு தான் முன்னுக்கு நிற்கிறேன் பாத்தியா. ஜீவாக்கு அப்படி தான் வேணும், உரைப்பு முன்னுக்கு இருக்கணும். அப்போ இந்த குழம்பு அப்படியே குடியதா, தண்ணிக்கு பதிலாக குழம்ப குடி
சூடாக போல.
என்ன? ஆ சோடாக்கு பதிலாக குழம்ப குடி. அப்படி பார்த்தீங்களா, பார்த்தீங்க ஜீவா என்ன செய்கிறாண்டு, குழம்ப ஊத்துறான். உங்களை நாங்கள் அப்பேக்க பார்க்க வச்சு சாப்பிட்டாலும் இப்போ சூப்பராக தான் சாப்பிட்றீங்க.
இப்போ நீங்களாம் பாருங்க.
ஆ எப்படி எப்படி இப்போ நான் தான் பார்க்குறேன் உங்களை. இவ்வளோ சாப்பிட்டு இந்த சோடாவையும் குடிங்க, 7 அப் சோடாவையும் என்ன சாப்பிட்டா அப்புறம் சோடா குடிச்சா சமிக்குவாங்க. அதான் சித்தப்பா வேண்டி கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ சாப்பிடுங்கண்ணே திருப்தியாக இருந்து. சுட சுட மச்ச விருந்து.
அது சாப்பிட்டுட்டு மூடு.
ஆ பரவாயில்ல, வேகமாக தான் ஓடுதான், வேகமாக தான் ஓடுது பையனுக்கு சாப்பாடு.